காலை பொழுது. சூரிய வெளிச்சம் பசுமையான காட்டை பொன்னிறமாக மாற்றியது. ஈரமான இலைகளில் சூரிய ஒளி மின்னியது. இவ்வளவு அழகான காலையில் பெரிய யானை அம்மா அருணி தன் இரண்டு குட்டிகளான முகில் மற்றும் நிலா ஆகியோரை அழைத்து தங்கள் குட்டை விடுதியிலிருந்து வெளியே வந்தது. அருணி வெதுவாக புல்லை பறித்து தன் குட்டிகளுக்கு காலை உணவை தயாரிக்கிறாள். முகில் எப்போதும் போல சுறுசுறுப்புடன் ஓடி விளையாடுகிறான். நிலா இணைந்து விளையாட விரும்புகிறாள். ஆனால் அவளுக்கு சற்று பயம். அவள் எப்போதும் தாயின் அருகேதான் இருப்பாள். சிறிது நேரத்தில் முகில் அருகில் இருக்கும் சிறிய குளம் நோக்கி ஓடிவிட்டான். தண்ணீரை தனது தும்பிக்கையால் சிதறடித்து சிரித்துக்கொண்டே விளையாடினான். நிலா தூரத்திலிருந்து பார்த்து கொண்டே இருந்தாள். தண்ணீருக்கு அருகில் ஒரு வினோதமான சத்தம் கேட்டவுடனே அவள் இரண்டு அடிகள் பின்னோக்கிச் சென்றாள். அந்த நேரத்தில் திடீரென்று குளத்தின் அடியில் இருந்து ஒரு கனமான கரகரப்பு எழுந்தது. அருணி உடனே திரும்பி, முகில், நிலா, என் பின்னால் வாங்க என்று கூவினாள். குளத்தின் நீரடியில் ஒரு பெரிய கருப்பு நிழல் நகர்வதை அவள் கவனித்தாள். குட்டிகள் இருவரும் அச்சத்தில் தங்கள் தாயின் பின்னால் ஒளிந்து கொண்டனர். காட்டில் எல்லா விலங்குகளும் குளத்தில் ஒரு பயங்கர நீர்மிருகம் இருக்கிறது என்ற கதையை பலமுறை கேட்டிருந்தனர். அந்த நிழலும் அப்படியே பயமூட்டியது. ஆனால் அருணி அமைதியாக இருந்தாள். அச்சத்தில் ஓடிவிட்டால் உண்மையை புரிந்து கொள்ள முடியாது என்று அவள் மனதில் நினைத்தாள். அந்த நிழல் மெதுவாக மேலே வந்தது. குட்டிகள் கண்களை மூடிக்கொண்டனர். நீர் பிளந்து மேலே வந்தது யாரும் எதிர்பார்க்காத ஒரு பெரிய வயதான நீர் யானை. அவனின் பெயர் பழனி. அவன் சற்று தொந்தரவு ஏற்படுத்தியதற்கு மன்னிப்பு கேட்டான். முகில் அதைக் கேட்டு சிரித்துவிட்டான். ஆனால் நிலா இன்னும் கொஞ்சம் பயத்துடன் இருந்தாள். பழனி அவளை பார்த்து, நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்ல, நான் யாருக்கும் தொந்தரவு செய்ய மாட்டேன் என்று சொன்னது. நிலா மெதுவாக முன்னே வந்து, நான் பயந்துட்டேன், ஆனா நீ நல்லவங்க போல இருக்க என்றாள். பிறகு, நீங்க எல்லாரும் தண்ணீர்ல விளையாடலாமே என்று பழனி சொன்னது. அருணி முதலில் சிந்தித்தாள். பின்னர் குட்டிகளுடன் சேர்ந்து தண்ணீரில் இறங்கினாள். அவர்கள் எல்லாரும் தண்ணீரை சிதறடித்து விளையாடினார்கள். முகில் பழனியின் முதுகில் ஏறி சிரித்துக்கொண்டே இருந்தான். நிலா பயம் காலியாகி சிரிப்புடன் தண்ணீரில் விளையாடினாள். அவ்வளவு நேரம் கழித்து வானம் திடீரென்று இருண்டது. ஒரு பெரிய புயல் மேகம் காடு முழுவதும் சூழ்ந்தது. காற்று வேகமாக வீசியது. குளத்தின் கரை ஆபத்தாக அசைந்தது. அந்த நேரத்தில் நிலா தண்ணீரின் அருகே நடந்தபோது நனைந்த மண் அவளது கால்களை இழுத்தது. அவள் சிக்கிக் கொண்டாள். குட்டியின் குரல் முழங்கியது. அருணி அச்சத்துடன் முயன்றாலும் அருகில் வர முடியவில்லை. மண் வழுகுகிறது. ஆனால் பழனி ஒரு கணம் கூட யோசிக்கவில்லை. அவன் தண்ணீரை விட்டு வேகமாக அங்கே சென்றான். அவளை தன் வலுவான முதுகில் ஏற்றி பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு வந்தான். இன்று என் நிலா பத்திரமா இருக்கிறதுக்கு காரணம் நீதான் என்று அருணி பழனியிடம் சொன்னது. புயல் மெதுவாக குறைந்தது. மழை நின்றது. சூரிய ஒளி மீண்டும் வந்தது. நனைந்த காடு மீண்டும் உயிர் பெற்றது. அருணி தனது குட்டிகளிடம், பயந்தால் ஓடக்கூடாது, உண்மையை புரிந்து கொள்ள முயலணும். எல்லோரும் பயமுறுத்துபவர்களா தோன்றினாலும் உள்ளுக்குள் நல்லவர்களாயிருக்கலாம் என்று சொன்னது. அன்று மாலை காட்டு விலங்குகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து சிறிய கொண்டாட்டம் நடத்தினார்கள்.
பழனியும் யானை குடும்பமும் ஒன்றாக அமர்ந்து சிரித்துப் பேசினார்கள். முகில் மற்றும் நிலா பழனியை அணைத்துக் கொண்டனர். அந்த நாளிலிருந்து யானை குடும்பமும் பழனியும் ஒரே குடும்பமானார்கள். இதுபோன்ற வீடியோக்களை பார்ப்பதற்கு நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறான். நன்றி, வணக்கம்.